Welcome to Viji's Madurai Samayal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் புளிக்குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மண்சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுறேன். கடுகு வெடிக்கட்டும். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. ஒரு 10-15 சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், முழுசாகவே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறட்டும். அதோட ஒரு 6 வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து நம்ம வதக்கிடலாம். இதை கொஞ்சம் நேரம் நம்ம வதக்கிடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதோட ஒரு தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் மசியட்டும், அது வரைக்கும் நம்ம வதக்கிடலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள். கத்திரிக்காயை 4 நாளாக நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ரொம்ப பிஞ்சு கத்திரிக்காய், வேகமாகவே வெந்துடும். இந்த எண்ணெயோடையே சேர்த்து வதக்கிக்கோங்க. எண்ணெயிலே இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம மூடி போட்டுக்கிறோம். மூடி போட்டே இருக்கட்டும், பெரிய தீயிலே இருக்கட்டும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. கத்திரிக்காய் போட்டு அதை வந்து லேசாக பிரட்டி விட்டுக்கிறேன். மண்சட்டி யூஸ் பண்ணுறப்ப மரக்கரண்டியே யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதோட வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போடுறேன். ஒரு 3 ஸ்பூன் வந்து குழம்பு மசால் பொடி போட்டுறேன். அதை சேர்த்து இதோட கிளறிக்கிறலாம், எண்ணெயோட கிளறிக்கிறலாம். இதோட நான் ஒரு லெமன் சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒன்றா கலக்கி விட்டுறலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறலாம். நம்ம ரொம்பவே சிம்பிளாக அந்த கத்திரிக்காய் குழம்பு செஞ்சிடலாம். அதுவும் மண்பானையில் செய்கிறதுனால ரொம்ப டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க பொடியை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோம். நல்லா குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டு இந்த நேரம் இடத்துல வந்து நீங்கள் வந்து உப்பும் காரமும் செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா நீங்கள் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ திருப்பி ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டுக்குவோம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் மூடி எடுத்துக்கிறேன். கத்திரிக்காய் ஓரளவுக்கு நல்லா குழம்பு வந்து வத்தி இருக்குது. இதில் நான் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். எண்ணெய் மேலே வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இதுக்கு வந்து நம்ம மசாலாவுக்கு வந்து ரொம்ப நம்ம மெனக்கட வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் இருக்க சாம்பார் தூளோ குழம்பு தூளோ எந்த தூளையும் நீங்கள் போட்டுக்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். எப்படி போட்டாலுமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும் குழம்பு.
எதையும் வந்து தேட வேண்டியது, நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாகவே செஞ்சிடலாம். 5 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். நம்ம ஊற்றுன எண்ணெய் பூரா மேலே வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு சின்ன துண்டு வந்து வெல்லம் போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ண போகிறேன். இது எல்லா சாதத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. வெறும் சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் வந்து இந்த கத்திரிக்காயை வந்து ரொம்ப பிஞ்சு கத்திரிக்காயாக நீங்கள் வாங்கிக்கிறணும். அதே மாதிரி புளி வந்து பழைய புளியாக கருப்பு புளியாக கிடச்சாலுமே இன்னும் வந்து குழம்பு வந்து டார்க்காக இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி வாங்கி சேர்த்து பாருங்கள். நான் செஞ்சது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.